Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்படும் சலுகைகள். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு கொழும்பு மாநகர சபை விடுத்துள்ள எச்சரிக்கை. லங்கா சதோச நிறுவனம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. பொகவந்தலாவையில் வியாபார நிலைய நிர்வாகத்தினரால் ஊழியர் மீது தாக்குதல். வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. மலையக தொடருந்து சேவையில் பாதிப்பு. இரண்டு கைகளும் கட்டப்பட்ட நிலையில் மரத்தில் தொங்கிய குடும்பஸ்தர். தொடர்பான விரிவான செய்திகள். கடத்தொழிலாளர்கள் மற்றும் தேயிலை உற்பத்தியாளர்களுக்கான மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி கடத்தொழிலாளர்களுக்கு டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் லீட்டருக்கு 25 ரூபாவிற்கு மானியம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை தேயிலை உற்பத்தியாளர்களுக்கு 4000 ரூபாய் உர மானியம் வழங்கவும் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சலுகைகள் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உரிய அனுமதியின்றி அல்லது உரிய கட்டணங்களை செலுத்தாமல் தேர்தல் தொடர்பான பிரச்சாரத்திற்காக நகர வீதிகள் அல்லது பொது இடங்களை அலங்கரிக்கும் எந்த ஒரு வேட்பாளர் அல்லது அரசியல் கட்சியினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கொழும்பு மாநகர சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. 9வது ஜனாதிபதி தேர்தல் ஜூலை 26ஆம் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் இலங்கை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 80க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு இது தொடர்பில் மாநகர சபை கடிதம் எழுதியுள்ளது. நகரை நமது சின்னங்களை கொண்டு அலங்கரிக்க விரும்பும் எந்தவொரு வேட்பாளரும் அல்லது அரசியல் கட்சியும் உரிய அனுமதியை பெற வேண்டும். இல்லையேல் அத்தகைய பிரச்சார பொருட்கள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் அகற்றப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையாளர் CMC Patrani Jayawardena தெரிவித்துள்ளார். லங்கா சதோச நிறுவனம் 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 93 மில்லியன் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக அறிவித்துள்ளது. லங்கா சதோச நிறுவனத்தின் நிதி நிலைமைகளின் வெளிப்படைத்தன்மை குறித்து மக்களுக்கு தெரிவிக்க அனைத்து தகவல் இணையதளமும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி 2005ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட சதோச நிறுவனம் 2024ஆம் ஆண்டின் முதல் இரண்டு காலாண்டுகளில் 26,774 மில்லியன் நிகர வருமானத்தை ஈட்டியுள்ளது. இது 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 4% அல்லது 837 மில்லியன் வருமான வளர்ச்சியாகும். மேலும் 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டின் முடிவில் நிறுவனம் 993 மில்லியன் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் 333 மில்லியன் இழப்புகள் பதிவாகியுள்ளன. அதாவது 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நட்டம் 108 வீதத்தால் குறைந்துள்ளது. 2024 ஜனவரியிலிருந்து ஊழியர்களின் சம்பளம் மாதாந்தம் 10,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட போதிலும் அரச திறைசேரியிலிருந்து எந்தவிதமான நிதியொதுக்கீடும் இல்லாத நிலையிலும் முதல் 6 மாதங்களில் 93 மில்லியன் லாபத்தை ஈட்டியுள்ளது. லுணுகலை கல்லுக்குதத்தை ஏலத்தில் பெறவந்த இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் இருவர் லுணுகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்தனர். லுணுகலை நகரிலுள்ள கல்லுக்குதம் இன்றைய தினம் ஏலத்தில் விடப்பட்டு இருந்த நிலையில் குருநாகலை மற்றும் பதுளை பகுதியிலுள்ள இரண்டு குழுக்கள் குறித்த கல்லுக்குதத்தை ஏலத்தில் பெறுவதற்கு முற்பட்ட போது இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியுள்ளது. அத்துடன் வாகனம் ஒன்றின் பின்பகுதியில் உள்ள கண்ணாடி அடித்து சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த இருவர் லுணுகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை லுணுகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா பொகவந்தலாவை பகுதியில் வியாபார நிலையம் ஒன்றில் பணியாற்றும் ஊழியர் ஒருவர் நிர்வாகத்தினரால் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொகவந்தலாவை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. பொகவந்தலாவை கியூ பிரதேசத்தில் வசிக்கும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவரே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் நேற்றைய தினம் பணி முடித்து வீடு திரும்பும் போது சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான நபர் நேற்று இரவு வரை வீடு திரும்பாத நிலையில் பிரதேச மக்கள் இணைந்து அவரை தேடும் பணியை முன்னெடுத்தனர். இதன் போது உறவினர்களால் தொலைபேசியில் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது தான் சிலரால் தாக்கப்பட்டதாகவும் உயிருடன் இருந்தால் வீடு திரும்புவேன் என கூறியுள்ளார். அதன் பின்னர் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது எவ்வித தகவலும் பெற முடியாத நிலையில் நேற்றிரவு பொகவந்தலாவை போலீசில் உறவினர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். தொடர்ந்தும் தேடுதலை பிரதேச மக்கள் முன்னெடுத்த நிலையில் நீண்ட நேரம் கழித்து உறவினர்கள் மேற்கொண்ட தொலைபேசி அழைப்பின் போது தான் தாக்குதலுக்குள்ளாகி டின்சின் பிரதேசத்தில் உள்ள ஒரு கோவிலுக்கு அருகே கிடப்பதாக கூறியுள்ளார். தகவல் அறிந்த பிரதேச மக்கள் குறித்த இடத்திற்கு சென்று அவரை மீட்டு பொகவந்தலாவ ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தான் கடை நிர்வாகத்தினரால் தாக்கப்பட்டு இரவு முழுவதும் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தகவல் அறிந்த பிரதேச மக்கள் தாக்கப்பட்டவருக்கு நீதி கோரி பொகவந்தலாவை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மலையக பாதையின் தொடருந்து சேவையில் தடை ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பலான பிரதேசத்தில் மரம் ஒன்று வீதியில் விழுந்ததால் இவ்வாறு தொடருந்து சேவை தடைபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரைக்கும், பதுளை மற்றும் கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டை வரை பயணிக்கும் தொடருந்துகள் இதனால் தாமதமாகலாம் எனவும் நாவலப்பிட்டி தொடருந்து கட்டுப்பாட்டு அறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தொடருந்து பாதையில் விழுந்துள்ள மரத்தை வெட்டி அகற்றி மலையக தொடருந்து பாதையில் சேவையை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் கற்பிட்டி அல்மனார் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் இரண்டு கைகளும் கட்டப்பட்ட நிலையில் நேற்று மாலை காட்டுப்பகுதியில் உள்ள மரம் ஒன்றில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். கற்பிட்டி அல்மனார் பகுதியில் வசித்து வந்த MRM பசால் வயது 37 எனும் இளம் குடும்பஸ்தர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் செவ்வாய்க்கிழமை இரவு வீட்டை விட்டு துவிச்சக்கர வண்டியொன்றில் வெளியேறி சென்றிருந்ததாகவும் அதனை அடுத்து அவர் வீடு திரும்பவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவரின் தாய் மற்றும் உறவினர்கள் அவரை தேடியுள்ளனர் என்றும் நேற்று கற்பிட்டி அல்மனார் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் குறித்த நபர் மரம் ஒன்றில் தொங்கிய நிலையில் இருப்பதனை அவரது சகோதரர் கண்டுள்ளார் எனவும் கூறப்படுகிறது.
பின்னர் இது பற்றி கற்பிட்டி போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டதுடன் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்த கற்பிட்டி போலீசார் முதற்கட்ட விசாரணைகளை முன்னெடுத்தனர். மரத்தில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவருக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்படும் துவிச்சக்கர வண்டியும் 2 பாதணிகளும் சம்பவ இடத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. மேலும் சடலமாக மீட்கப்பட்டவரின் 2 கைகளும் கட்டப்பட்டிருந்ததாகவும் இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.